அப்ப பெரியார் அதை கடுமையா கண்டுபிடிக்கிறாரு. என்ன கண்டுபிடிக்கிறார்? பஞ்சத்துக்கு உணவுக்கு பற்றாக்குறையால் பசியில் சாகிற, பஞ்சத்தில் சாகிற நாட்டுக்குள் விவசாயம் வந்து நீ அதுக்கு வந்து இலை உனக்கு தேவைப்படுதா? வாழை இலை எதில் போட்டு சாப்பிட்றதுக்கு விவசாயம் உனக்கு தேவைப்படுதான்னு கேட்கிறாரு. நீங்க வாழை மரம் வச்சு வைக்கிறதே ஒரு லக்ஸுரி, அதுவே வந்து இங்க வந்து பஞ்சத்தில் இருக்கிற மக்களுக்கு விரோதமான நடவடிக்கை. அட இதுவாவது வாழைப்பூ வாழை பழம் கொடுக்குது, வெறும் இலைக்கு மட்டுமே பயிரிடுறது என்ன அயோக்கியத்தனம்னு கேட்கிறாரு. ஒரு வாழை இலையை பயிரிடுவதற்கு நீங்க வந்து வாழை மரத்தை பயிர் எவ்வளவு தண்ணி செலவு பண்ணணும்?
இன்னைக்கு அது மிகப்பெரிய பிசினஸா இருக்குல்ல வாழை இலைன்றது.
இல்லைங்க, நீங்க வாழை காயே கொடுத்தா கூட, வாழைப்பழமே கொடுத்தா கூட அதற்கு நீங்க செலவு பண்ற தண்ணீர் ரொம்ப அதிகம். நீங்க விவசாயத்துக்கு நெற்பயிரிடுறதுக்கோ மற்ற உணவு பிரதானமான உணவு பயிருக்கு செலவு பண்ற தண்ணீரை விடவும் இது மாதிரியான வாழைக்கு செயல்படுறது தண்ணி வந்து கூடுதலா நீங்க செலவு பண்ணணும், தண்ணியிலே இருக்கணும். அது பெரியார் கடுமையா பேசுறார். பஞ்சத்துல சாகுறான், உனக்கு வாழை இலை கேக்குதா, வாழைப்பழம் கேக்குதான்னு பேசுறாரு. சாப்பாட்டுக்கு அது ரொம்ப முக்கியமான கருத்து இல்லை. அப்ப இலையில போட்டு சாப்பிடுறதுங்கிறது அதுக்கு ஒரு விவசாயம், அதுக்கு ஒரு பண்பாடுங்கிறது இந்த முறை அதுல இருக்குதுங்க பாத்தீங்களா?